நண்பர்களே, உங்கள் தூத்துக்குடி பாலா. இப்போ நம்ம என்ன மீன் பார்க்க போகிறோம், யாருக்கு அனுப்ப போகிறோம்னா நீங்கள் பார்க்க போறீங்க நண்பர்களே. இது கடவரால் மீன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வஞ்சிர மீனோட சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இது விலை பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள இருந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெலை மீன், இங்கிலீஷில் வந்து எம்பரர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எல்லாமே தூண்டி மீன் தான். அடுத்து வாவல், விலையிலையும் சரி டேஸ்ட்லையும் சரி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கிறது கடல் உணவுலேயே இந்த ஒரு மீன் தான் நண்பர்களே ஃபர்ஸ்ட்டு. அடுத்து ப்ளூ கிராப். இந்த நாலு தான் நம்ம பெங்களூர் கஸ்டமர் ஒரு அண்ணனுக்கு ரெகுலராக அனுப்பிட்டு இருக்கோம். அவங்களுக்கு தான் இன்றைக்கும் அனுப்ப போகிறோம். நம்ம கட் பண்ணுற வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஓகே நண்பர்களே, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஏன் தலை வந்து போகணும்.
நம்ம வந்து எல்லா ஊருக்குமே அனுப்பிட்டு இருக்கோம் நண்பர்களே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியிலேருந்து டேரெக்டாக எந்த ஊருக்கு பஸ் இருக்கோ அந்த ஊருக்கு கண்டிப்பாக நம்ம அனுப்பிட்டுருக்கோம். ஒரே நாள்லேயே வந்துடும். நீங்கள் ரெண்டு மூணு நாள் ஆகும்னு நினைக்க வேண்டாம், ஒரே நாள்லேயே வந்துடும்.
ஆ நீ எவ்வளோ கட்டியிருக்கு?
எவ்வளவு நேரம் இருப்பீங்க நீங்க? சரியா? எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க?
ஆ என்ன ஒன்று
தலை எடுக்க
உனக்கு சந்தானம் மொழி. ஆ வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ
இப்போ மூணு கிலோ மூணு கிலோவோ இல்லை கம்மியா, அதுக்கப்புறம் அயில சேர்த்து போட்டலாமா? ஒரு மூணு கிலோவை. ஆமாம், அயில ஆர்டர் இருக்கு மூணு கிலோ. வெலை மீன் இருக்கு.
ஃபஸ்ட்டு வந்து செதில் அடிச்சுக்கலாம்.
வாங்கி வந்து அவ்வளோ பாறை இருக்கு.
இந்த செதில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு ஆவலுக்கு பொடி செதிலாக இருந்த மாதிரி இருக்கும் நண்பர்களே.
இன்னொரு பாறை போட்டு
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நீட்டாக இருக்கும், தெளிவாக இருக்கும்.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியில் விஓசி மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டில் தான் நம்ம கடை இருக்குது. கருவாட்டு கடை, மீன் கடை ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு கருவாடு மீன் எது வேணாலுமே நம்மகிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஒரு நீள கவலை கொடுக்கணும்.
இந்த மாதிரி செதில் நீட்டாக எடுத்தால் தான் இந்த மீன் சாப்பிடும்போது ருசிக்கும். இல்லைன்னா செதில் இருக்குது அப்படின்னு சில பேரெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம அடுத்து வெலை மீன் செதில் அடிப்போம்.
கேட்டார்ல, எத்தனை மணி வரைக்கும் தலை எடுக்கணும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா தூண்டி குத்து மீன் வந்து பிடிக்கும் போது துள்ளுனுச்சுன்னு வைங்களேன், அது ஒரு மண்டுக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு ராடை வச்சு தூக்கி போட்டுருவாங்க. அந்த குத்து தான் அது. மீன் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா இது உங்களுக்கு அதிகாலையில் போய் காலையில் கொண்டு வர மீன் தான் இந்த மீன்.
அடுத்தும் ஒரு கை பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை எந்த ஊர்ல இருந்து பார்க்கிங்கன்னு ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. நம்மளும் எங்க இருந்துலாம் பார்க்கிங்கன்னு பார்த்துரும்.
அண்ணா, எனக்கு ஒரு உளுந்த வடைண்ணே.
ஃபர்ஸ்ட் எடுத்து நான் வாவல் வெட்டிக்கிறோம்.
வரேண்ணா, ஆ போயிட்டாங்கண்ணா.
இதில் வந்து கழிவே இருக்காது நண்பர்களே.
அண்ணா பத்து ரூபா போட்டுருங்கண்ணா.
அது மாதிரி பிறந்த ஒரு ஆறு மாதம் குழந்தை கூட அந்த வாவல் மீன் கொடுக்கலாம்.
அண்ணா நேற்று ஒரு மூணு கிலோ போடணும்.
சீக்கிரமாக செமிக்கிற தன்மையும் உண்டு.
ஆமாண்ணா, நேற்று ரெண்டு கிலோ மூணு மீன் போடணும்ண்ணா. இன்னைக்கு போட்டுருண்ணே, சாயங்காலம் போடுறோம். போட்டு விட்றேன், கண்டிப்பாக போடுறோம். ஓகே. என்ன என்ன அந்த போகிற ஒரு வண்டி கூப்பிடுங்க.
அடுத்து வெலை மீன் வெட்டிக்கலாம்.
ஹலோ,
உங்க சைக்கிள்
ஆ சொல்லுங்கள். ஹலோ, ஆ சொல்லுங்கள்.
அவன் அங்கே போயிட்டான்.
என்னண்ணா?
மறுபடியும் சைக்கிள் எடுத்துட்டு வாங்க முத.
அண்ணா, அந்த ஒரு பத்து நிமிஷம் தம்பி கூப்பிட்றேண்ணா, ஒரு சின்ன ஒர்க்கு.
இது வெலை மீன் இந்த மாதிரி வெட்டாங்கன்னா குழம்புக்குன்னு சொல்லிட்டாங்க அவங்க. இந்த குழம்பு வந்து நல்லா கட்டி துண்டா சூப்பராக இருக்கும் நண்பர்களே.
ரெண்டு கூரை வெட்டுறது, ரெண்டு மீன் வெட்டுறதுக்கு நேற்று எடுத்துட்டு அவர் ஆறே வெட்ட சொல்லிட்டு
கடவரால் வெட்ட
சைக்கிள்.
அப்புறம்
ஒரு பாம்பு அடிச்சா மேலே அடிக்க
ஆமா,
ஆ சரி, அப்படி
இது கடல் வகையில் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, கடலுக்கு மீனவர்கள்லாம் சொல்கிற பேர் வந்து இது கடல் கரும்புன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ருசி இருக்கும்.
கனவா சாலை அஞ்சு மீ அஞ்சு மொத்தம். கனவா நாலு அயல நாலு சாலை பாறை பாறை முடிஞ்சு. ஆ பெரிய மீன் மண்டை சின்ன மண்டைங்க பெரிய மண்டையா நேத்து அந்த கம்மை இதுல பானிபூரி பக்கத்துல இருக்குல்ல, லசா ஸ்கூல் பக்கத்துல. ஆமா, நாங்களே அடிச்சியே அவ்வளோ பெரிய மண்டையா எழுநூறுவா கொடுங்க. தலை எங்கன்னு கேட்கறேன். எத்தனை தலை எவ்வளோ இருக்கு?
என்னமோ வந்து வீடியோ ஆஃப் ஆகிட்டு வருது.
ஆறாம் கொடுத்துருவாங்க.
என்னமோ வந்து வீடியோ இதில் ஆஃப் ஆகிட்டு ஆன் பண்ணிட்டேன்.
அது வேற ஆள் மீன், என் மீனே கிடையாது.
நீ வாங்கிட்டு போனா கொடுக்குறேன் கேட்க மாட்டாங்க. அது நூற்றம்பது ரூபா கொடு. இல்லை, அது ஒரு ஆள் முழு மீனை வாங்கிட்டு
வெட்டிடாது, வாங்கி வெட்டி.
எல்லாம் மிச்சம் கல்லை வச்சு நான் பண்ண பேசுங்க. ஒரு ஜாலை பத்து ரூபா போட்டு நான் இடிச்சு வாங்கியிருக்கேன். நூற்றம்பது ரூபா கொடு. நான் இருக்கும்போதெல்லாம் வெட்டி வெட்டி உனக்கு சௌகரியமா
என்ன கிரைண்டர் போதுமா?
அதுக்கு ஓட்டப்படி நடந்துட்டு போவார்.
அடுத்து நம்ம நண்டு தான் க்ளீன் பண்ண போகிறோம். நண்டை பார்த்தீங்களா, நல்லா சதையாக இருந்துச்சு. எல்லா நண்டுமே நல்லா சதை உள்ள நண்டு தான்.
மீனை நான் அப்படியே ஜாயின் பண்ணி வச்சிருந்தேன்னு வையேன், த தலை கழிச்சு போட்டாலும் வால் கட்டி எங்கேயாவது ஓட விட்டுருப்பான். அவ்வளோதான்.
எல்லா நண்டுமே சதை சூப்பராக இருக்கும் நண்பர்களே. காலையில் பார்த்தீங்கன்னா லைவாகவே இருந்துச்சு. நாங்கள் இப்போ க்ளீன் பண்ணுற டைம் வந்து ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அதனால் டெத் ஆகிட்டு.
ஆ ஆனால் ஒரு நாள் தம்பி கையை கையில் நீட்டுது. ஆனால் இந்த தேவை இருக்கு, உங்களுக்கு ரெடியாக உங்களுக்கு வேணும்னா உடனே கொண்டு வந்துடுறேன். எப்படின்னு பார்த்துக்கோங்க. நாளைக்கு காலையில் தான். அண்ணா.
அதானே. ஏன்னா காலைல கட்டா ஒரு பத்து மணி போல நாளை காலைல பண்ணலாமா? ஆ
அந்த கஸ்டமர் இந்த கொழுப்புலாம் வேண்டான்ட்டாங்க, அதனால் கழிச்சுக்கிடுவோம்.
இல்லைன்னா காலைல ஒரு பத்து மணிக்கு கொண்டு தந்துடுவாங்க, எடுத்து தருவாங்க. நீங்கள் கேட்டுக்கோங்க.
பார்த்தீங்களா, உயிரோட கூட இருக்குது. இப்போ என்ன போகிறோம்னா இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இது அவ்வளவுமே கட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்தது நம்ம வந்து கவரில் போட போகிறோம். அந்த கவரில் போடுறதையும் பார்ப்போம், என்ன கவரில் போடுறோங்கிறதையும் பாருங்கள். ஓகே நண்பர்களே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடவரால் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் கிலோ. அது வந்து இன்னைக்கு ரேட்டு கிலோ எழுநூறுவா. அதாவது ஆவரேஜாக ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா இருக்கும். இன்னைக்கு மீன் வந்து வராத காரணத்தினால எழுநூறுவா, செவன் ஹண்ட்ரடு. அதே இது பார்த்தீங்கன்னா நண்டு ப்ளூ கிராப் வந்து ஒரு கிலோ அறநூறுவா. அதுக்கடுத்தது வாவல் ஒரு கிலோ வந்து ஒயிட் பாம்பரட் வந்து ஆயிரத்தி அறநூறுவா. வெலை மீன் வந்து கிலோ அறநூறுவா. சின்ன மீனாக இருந்தாலும் ரேட்டு கம்மி. இது பெரிய மீன், ஒரே மீன் ஒரு கிலோ சைஸ் இருக்கிறதுனால. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நம்ம பேக் பண்ணுவோம்.
ஒன்.
இப்போ வெலை மீன் நம்ம பேக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வெலை மீன் வந்து எத்தனை மீன் இருந்தாலும் உங்களுக்கு வந்து வெலை மீனும் அதே மாதிரி சாலை மீனும் ரொம்ப ரொம்ப ருசியாக தான் இருக்கும் குழம்புக்கு. இந்த மாதிரி நம்ம லாக் பண்ணிட்டோம்னா நம்ம ஐஸ் பண்ணி தெர்மோகோல் பாக்ஸில் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த இதுக்குள்ளே தண்ணி போகாது. வேறு பார்த்தீங்களா, தண்ணி போகாதனால தான் இந்த பேக்கெட்டை நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஏன்
அதுக்கடுத்து நண்டை பேக் பண்ணிடுவோம்.
ஏன் எத்தனை மணிக்கு முடியும்? மூணு மணிக்கு கொடுக்கலாமா? ஏன் சரி, நீங்கள் வந்து வாங்கிக்கலாமையா?
நண்டை பேக் பண்ணியாச்சு. அடுத்து வாவல்,
பரவாயில்ல. சரி சரி. இல்லை இப்போ இல்லை நம்ம இப்போ ஒரு ரெண்டு மணிக்கு அடிச்சு விட்ருவோமா? ஆ
அடுத்து கடவரால் மீன், அடுத்து கடவரால் மீன் நம்ம பேக் பண்ண போகிறோம்.
நம்ம ரெண்டு பேரும் போயிடுவோம். நாங்களாம் அப்புறம் அப்புறம் ஆ ஆமாம்.
அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படி ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைபர், புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடிக்கடி இதே மாதிரி மீன் கட் பண்ணுறது, மீன் பேக் பண்ணுறது, அடுத்து கருவாடு பேக் பண்ணுறது, கருவாடு ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு ரெகுலராகவே வரும்.
இல்லை வர முடியாது கொடுப்போம். வரதான் அந்த பாதை தானே. அது பிரச்சனை பெருமாள் பஸ் அது பிரச்சனை கிடையாது. சரி ஓகே. ம் சரி. ஆ சரி.
இப்போ எல்லாமே பேக் பண்ணியாச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், இது கடவரால் மீன். ரெண்டு பார்சலாக போட்டாச்சு. ஏன்னா அதிகமாக இருக்குங்கிறக்காண்டி உங்களுக்கு ரெண்டு பார்சலாக போட்டிருக்கோம். அதுக்கடுத்து நண்டு சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெலை மீன், அடுத்து வாவல். இது எல்லாமே இப்போ நம்ம என்ன போகிறோம்னா ஈஸி பாக்ஸ், அதாவது ஐஸ் பாக்ஸ் வாங்கி அதில் ஐஸில் ஃபில் பண்ணி அதுக்கு மேலே மீனெல்லாம் வச்சு பேக் பண்ணி டேப் பண்ணி நீட்டாக பெங்களூருக்கு அனுப்ப போகிறோம். இதை தான் நம்ம ரெகுலராகவே பண்ணிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பெங்களூர் கஸ்டமருக்கு வந்து நம்ம அனுப்புகிறத உங்களுக்கு அனுப்புகிற பார்க்கணுங்கிறக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன்.
ஆ அந்தரீனா. ஆ மேடம் நம்பர் போடுறேன் நீங்கள்.
அதே மாதிரி உங்களுக்கு மீன் கருவாடு தேவைன்னா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என் பேர் வந்து பாலா. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி விஓசி மார்க்கெட்டில் இருக்குது.
ஆ
மீன் கடை இருக்குது, பொரிச்ச மீன் கடையும் இருக்குது, அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் கடையும்.
ஆ சொல்லுங்கள்.
அது T N sixty nine fish cutting மாதிரி T N sixty nine sea ஃபுட்ஸ்ன்னு இருக்கும். அதுமாதிரி தூத்துக்குடி கருவாட்டு கடைன்னு இருக்கிறது நம்ம கடை தான்.
எண்பது ஐம்பத்தி ஆறு
அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லலாம் இருக்குது.
தொள்ளாயிரத்தி முப்பது
நீங்கள் டிஎன் சிக்ஸ்டி நைன் ஃபிஷ் கட்டிங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
ஏழு ரெண்டு எழுநூத்தி இருபத்தஞ்சு.